மழை வெள்ளம் காரணமாக தூத்துக்குடி அரசு மருத்துவமனை முற்றிலும் முடங்கி இருக்கின்றது. மருத்துவமனை வளாகம் முழுவதும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் நோயாளிகளை வேறு இடத்திற்கு மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த கனமழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் தூத்துக்குடி அரசு மருத்துவமனை முற்றிலும் முடங்கி இருக்கின்றது. மருத்துவமனை வளாகம் முழுவதும் தண்ணீர் தேங்கியிருப்பதால், அந்த வெள்ள நீர் தேங்கியிருப்பதால் நோயாளிகளை வேறு இடத்திற்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த காட்சிகளையும் நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தென் தமிழகத்தை புரட்டி போட்ட இந்த கனமழையால் தூத்துக்குடி மாநகரம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக படகுகள் மூலம் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் அரசு மருத்துவமனையிலிருந்து நோயாளிகளை நெல்லை மருத்துவமனைக்கு மாற்றி வருகின்றார்கள். வெள்ளப்பெருக்கு காரணமாக தூத்துக்குடி நெல்லை தேசிய நெடுஞ்சாலையும் துண்டிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான விரிவான கள நிலவரங்களை வழங்குவதற்காக களத்திலிருந்து இணைகிறார் நமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்சம்மல். தியாகச்சம்மல், மழை வெள்ளம் காரணமாக தூத்துக்குடி அரசு மருத்துவமனை முற்றிலும் முடங்கி இருக்கக்கூடிய சூழலில் அங்கிருந்து நோயாளிகளை மாற்றுவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது தூத்துக்குடி மாநகரத்திற்குள் தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய பிரதான சாலையில் தான் தூத்துக்குடி அரசு மருத்துவமனை, அதே போன்று தெற்கு காவல் நிலையம், முக்கியமான பூங்காக்கள் என இருக்கின்றன. இது ஒரு 80 அடி சாலை. இந்த 80 அடி சாலை முழுவதுமே வெள்ள நீரால் இருபுறங்களும் கிட்டத்தட்ட இடுப்பு நீர் சூழ்ந்துவிட்டது. அந்த பகுதி முழுவதுமே இந்த பகுதியிலிருந்து வேறு எந்த இடத்திற்குமே செல்ல முடியாத சூழல் இருக்கின்ற காரணத்தினால் அரசு மருத்துவமனை முற்றிலுமாக நீரால் சூழப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அங்கிருந்து மாநில பேரிடர் மீட்பு படையினர் உதவியுடன் நோயாளிகளை, குறிப்பாக தீவிர சிகிச்சை பிரிவு நோயாளிகளை படகுகள், போட்டுகள் மூலமாக மீட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் தற்போது தீவிரமாக எடுக்கப்பட்டு வருகின்றன. இதே போன்று திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியில் நுழையக்கூடிய இடத்தில் முக்கியமான ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் மிகப்பெரிய ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால், ஒரு காட்டாற்று வெள்ளத்தால் சாலையே இரண்டாக பிளந்திருக்கின்ற காரணத்தால் அந்த பகுதியிலும் எந்த விதமான போக்குவரத்து இல்லை. தென் மாவட்டங்களில் பெருமளவு பாதிப்பு என்று நாம் பார்த்தாலும் தூத்துக்குடி மாநகரை பொறுத்தவரை கடுமையான பாதிப்புகள் உள்ளாயிருக்கிறது. 2015 வெள்ளத்தை விட அதிக பாதிப்புகளை தற்போது மாநகர் சந்தித்திருப்பதாக இங்கு மக்கள் தெரிவிக்கிறார்கள். தொலைத்தொடர்பை பொறுத்தவரை கால்ஸ் பேசுறதுக்கான சூழல் இருக்கிறது. ஆனால் டேட்டா, மொபைல் டேட்டா என்பது முற்றிலுமாக இதுவரை கொடுக்கப்படவில்லை. இன்னும் இபி, அதாவது மின்சாரம் இன்னும் பெரும்பாலான பகுதிகளுக்கு, மாநகரங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்கிற நிலைதான் இருக்கிறது. நாளைய தினம் தூத்துக்குடிக்கு முதலமைச்சர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதற்கு அவர் வருகைக்கு முன்பு பிரச்சனை சிக்கல்களை தீர்க்க வேண்டும் என்ற முனைப்போடு மிக தீவிரமாக அரசு இயந்திரமும் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறது. நீரை வெளியேற்றத்திற்கான வேலைகளும் நடைபெற்று வருகின்றன. ஆனால் பிரதான மாநகர பகுதி என்பது முற்றிலும் வெள்ள நீரால் தான் சூழப்பட்டிருக்கின்றன. மோகன்ராஜ்.
எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்தும் தற்பொழுது எந்த அளவுக்கு மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன, அரசு மருத்துவமனையிலிருந்து நோயாளிகளை மீட்டு வருவது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு செய்வதற்காக நன்றி தியாகச்சம்மல்.